Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்கழி மாத பலன். வரக்கூடிய மார்கழி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கால புருஷனுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறதான் மார்கழி மாசங்கிறாங்க. பொதுவா இந்த மாசம் விசேஷம், டைரக்டா சொல்றேன், விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இறைவனுக்கு உகந்த மாசங்கிறாங்க. இந்த மார்கழி மாசத்தை என்ன, இறைவனுக்கு உகந்த மாசம். அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இப்ப தட்சிணாயன காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசங்கிறது தட்சிணாயன காலத்துல வரும். தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் சரி டவுன்லயும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல காலையில 4 மணிக்கு எல்லா கோவில்லையுமே பூஜைகள், விசேஷமான பூஜைகள் நடக்கும். அபிஷேகம், ஆராதனை பூஜை எல்லாமே பாருங்க சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த மார்கழி மாசம் மட்டும். மார்கழி மாசத்துல எல்லாருமே பாருங்க இந்த உபயம் எடுத்து பண்றது, எல்லா கோயிலும் விசேஷம் பண்ணக்கூடிய மாசம் தான் அந்த மார்கழி மாசம். அதனாலதான் இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசங்கிறாங்க. அதனால எந்த ஒரு சுபகாரியமுமே இந்த மாசத்துல எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் வழிபாடு மட்டும்தான் இந்த மாசத்துக்கு உகந்தது. இந்த மாசத்தை முடிச்சுதான் அடுத்த மாசம் தை மாசத்துல தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவர்களுக்கு காலை பொழுது. தை மாசங்கிறது காலை பொழுது. இப்ப இறைவன் கண் விழிச்சு பார்க்கக்கூடிய நேரம். அதனால எல்லாருமே அம்மன் அருள் டிவி அனைவர் நேயர்களுமே கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே 4 மணிக்கு கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவபுராணத்தை கண்டிப்பா எல்லாருமே பாடுங்க. பாடி எல்லாருமே சிவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பிரச்சனையும் கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, விருச்சக ராசிக்காரங்க டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயத்தையும் ஒரு முடிவெடுக்கக்கூடிய குணம் விருச்சக ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சகத்துடைய குணத்தை சொல்றேன். ஏன்னா இது மோட்ச ராசி, பயங்கரமாக யோசிக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. இவங்களுடைய பிரெயின் பயங்கரமா வேலை செய்யும். ஆனா பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா ஒரு தன்மையான குணம் விருச்சக ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுப்பாங்க. இப்ப ஒண்ணு பேசுவாங்க, அப்புறம் ஒண்ணு பேசுவாங்க. ஆனா இவங்க மனசுல என்ன இருக்குன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் விருச்சகம். திடீர் முடிவு, திடீர் சிந்தனை விருச்சகத்துடைய குணம். அதே மாதிரி பாருங்க, தன்மானத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி, விருச்சக லக்கணம் தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், மார்கழி மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்கு தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்ப இந்த மார்கழி மாசம் பாக்குறீங்களா, என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா நீங்க ராசி விருச்சக ராசியா இருக்கலாம், லக்னம் ஒரே லக்னத்துல எல்லாருமே பிறக்க முடியாது. இன்னும் ஒருத்தர் காலைல பிறந்தோம், மதிய பிறந்தோம், இரவு பிறந்தோம், அந்த லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை பார்த்து தான் ஆகணும். பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதுக்குதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் ஒவ்வொரு பரிகாரத்தை சொன்னாங்க. இந்த கோவிலுக்கு போனா இந்த கிரகத்துடைய தாக்கங்கள் குறையும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க விருச்சக ராசி என்பவர்கள். இப்ப இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். மார்கழி மாசங்கிறது பொதுவா நான் எல்லாருமே சொல்றதுதான். திருப்பள்ளி எழுச்சின்னு இந்த மாசத்தை சொல்லுவாங்க. மார்கழி மாசத்துல தேவர்களுக்கு விடிய காலை பொழுதும்பாங்க. இது தை மாசம் உத்தராயணம் ஆரம்பிக்கும் போது, இப்ப தட்சிணாயன காலம் நடக்குது, உத்தராயணம் ஆரம்பிக்கும் போது திருப்பள்ளி எழுச்சின்னா 4 மணிக்கு எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக அபிஷேகங்கள், பூஜைகள், கிராமமா இருக்கட்டும் இல்ல டவுனா இருக்கட்டும், எல்லா சிட்டிலையும் பாருங்க, இது ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரே மாசம் இந்த மார்கழி மாசம் தான். இறைவன் கண் விழித்து நம்மளை பார்க்கக்கூடிய மாசம். அதனால இந்த மாசம் ஃபுல்லாவே தெய்வத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க இந்த மாசத்தை மட்டும். இதை நான் ரொம்ப சொல்லிக்க விரும்புறேன், அனைவருமே சொல்றேன். இந்த மாசம் மட்டும் 4 மணி 4:30 மணிக்கு எல்லாருமே கோவில்களுக்கு சென்று இந்த திருப்பலி எழுச்சியில கலந்துக்கிட்டு எல்லா ஞானமும் பெறுங்க. பக்கத்துல எந்த சிவன் கோயில் இருந்தாலும் சரி, கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு கிரக அமைப்பை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க அமைப்பு பிரகாரம் ராசிலே பாருங்க, புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல மகர ராசியில சஞ்சாரம் செய்றார். நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது கும்பராசியில ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை சஞ்சாரம், 11ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பெயர்ச்சி ஆகிறாங்க. எப்ப? 20ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல போய் உட்கார்றாரு, திக்பலம் ஆகிறார் சுக்கிர பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் பாவத்துக்கு ஒரு ராசியில உள்ள புதன் பகவான், அதாவது கரெக்டா 20ஆம் தேதி பெயர்ச்சியாகி அவர் புதன் பகவான் வர்றாரு. அது 13ஆம் தேதி தான் சுக்கிர பகவான், சாரி 13ஆம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரெண்டு கிரகம் பயிற்சி மட்டும் தான் அந்த மாசத்துல இருக்குது. என்னை பொறுத்தவரைக்கும் பாருங்க, கேந்திரத்துல திரிகோணஸ்தானத்துல எல்லா கிரகமும் அமையுது பாருங்க. உங்களுக்கு மெயினா எல்லா கிரகம் எடுத்து பாத்தீங்கன்னா கேந்திர திரிகோணம் தான் இந்த மாசத்துல மட்டும், மார்கழி மாசத்துல மட்டும் சூப்பரான யோகம் விருச்சக ராசிக்கு மட்டும் நான் சொல்லுவேன். நம்முடைய ஜாதகத்திலே பாருங்களேன், 1 5 9 இது வந்து திரிகோணஸ்தானம். இந்த ஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது மட்டும்தான் பண்ணும் ஃபர்ஸ்ட். அடுத்து கேந்திரஸ்தானம் என்ன சொல்லுவாங்கன்னா 2 4 7 10. நல்லா பாருங்க, 2 4 7 10 இது கேந்திரஸ்தானம். இந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதுதான் பண்ணும். உங்களுக்கு கோச்சாரமே ஃபுல்லாவே கேந்திரஸ்தானத்திலையுமே திரிகோணஸ்தானத்திலையுமே எல்லா கிரகம் இருக்குது. அப்ப இது மிகப்பெரிய ஒரு யோகமான டைம். யாருக்கு? விருச்சக ராசி சொல்லுவேன். இது யோகமான டைமிங். இந்த அமைப்பு வந்து எப்பாச்சும் ஒரு வாட்டி தான் வரும், உங்களுக்கு வந்திருக்குது. என்னை பொறுத்தவரை மார்கழி மாசம் விருச்சக ராசிக்கு சூப்பரான ஒரு மாசம் பார்த்துக்குங்க. கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஏன்னா விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப வருமானம் பொருளாதார சார்ந்த விஷயம் ரொம்ப தடைப்பட்டுச்சு. வருமானம் சார்ந்த விஷயம், செலவுகள் சார்ந்த விஷயம், நிறைய தடைகள் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த சிந்தனை உங்க மைண்ட்ல ஓடி இருக்கும். அதுலயும் தடைகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு பாருங்க, தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுத்துருக்க மாட்டாரு. உத்தியோகத்திலையும் சரி நல்ல ஒரு அனுகூலம் இருந்தாரு. ஏன்னா உத்தியோகஸ்தான அதிபதி செவ்வாய் நீசம் 2-3 மாசமாக நீசமா இருந்தாரு. அவர் ரொம்ப தடையை கொடுத்து விட்டார். கடனை கொடுத்து விட்டாரு, உடம்புல பிரச்சனையை கொடுத்து விட்டாரு, மருத்துவ செலவு கொடுத்து விட்டாரு, எதிரியை கொடுத்துட்டாரு, வழக்கு கொடுத்துட்டாரு. ஏன்னா அவர் போய் நீசமா இருந்தாரா, அப்ப நிறைய பேருக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்து விட்டார். உடம்புல பிரச்சனை இல்லை இல்லையோ ஒரு குழப்பத்தை கொடுத்து விட்டார். ரொம்ப உங்களை மைண்டை போட்டு கசக்க வச்சு விட்டார். விருச்சக ராசியை கரெக்டான ஒரு முடிவெடுத்து ஒரு சிந்தனையில இறக்க விடாம ஒரு குழப்பத்தில வச்சு விட்டார். இனிமே இதெல்லாம் இருக்காது, நீங்க பயப்படாம இருக்குங்க. ஏன்னா செவ்வாய் டிசம்பர் 7ல இருந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால சொல்றேன், சூப்பர் யோகம் 9ஆம் இடத்துல போய் ஆயிட்டார். அதனால நீங்க தைரியமா இறங்கலாம். புத்திக்காரன் அறிவுக்காரன் 20ஆம் தேதி மட்டும் உங்க மேலதான் நிக்கிறார். யாரு? புதன். 11ஆம் வீட்டு லாபஸ்தான அதிபதி உங்க ராசியில இருப்பது மிக சிறப்பு.
அப்ப என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? பொருளாதார வருமானம் குறையே இருக்காது உங்களுக்கு. காசு பணத்துல வருமானத்துல எந்த ஒரு குறையுமே இந்த மார்கழி மாசத்துல வராது. என்ன காரணம்? புதன் வந்து அங்க நிக்கிறார். புதன் சுயசாரம் அங்க வாங்குறார். கேட்டை நட்சத்திரம் தான் அவர் போறாரு. அதனால வருமானத்துல குறை இல்லை. இப்ப ஏதாச்சும் நம்ம சேமிக்குங்கிற மைண்ட் உங்க மைண்ட்ல வந்திருக்கும் பாருங்களேன், கண்டிப்பா உங்க மனசுக்குள்ள ஓடும். நம்ம வருமானம் திட்டணும், லாபம் குடும்பத்துக்காண்டி சேர்க்கணும் அப்படிங்கிற மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருப்பீங்க கண்டிப்பாக. அப்ப இந்த மாசத்துல வருமான சந்தோஷம் எங்க வேணா இருக்கு. நீ எங்க போய் லோன் கேளுங்க, கடன் கேளுங்க, உடனே கிடைக்கும். எதுக்காச்சும் நீங்க கடன் கேட்கறீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் உங்களுக்கு கண்டிப்பா அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடனே கொஞ்சம் அடைப்பீங்க பாருங்க. கொஞ்சம் இப்ப சேமிப்பு இந்த மாசத்துல கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கலாம் உங்களுக்கு. என்னை பொறுத்தவரையும் செலவு அதிகமா இருக்காது. நான் என்ன சொல்றேன்னா செலவு அதிகமா இருக்காது, கொஞ்சம் வரவு வரக்கூடிய காலம் இந்த நேரம். எங்கனாச்சும் நீங்க பணத்தை கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் வரலன்னா இந்த மாசத்துல போய் கேளுங்களேன், கண்டிப்பா அந்த பணம் கிடைக்கும் உங்களுக்கு. கொடுத்த பணம் கண்டிப்பா கையில கிடைக்கும். குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. குருவுடைய பார்வைப்படுது, அதனால சொல்றேன். குருவும் புதனும் நேரா பாத்துக்கிறாங்க. இன்னும் சூரியனோட சேர்ந்துட்டாருன்னா சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, உத்தியோகஸ்தானம் கெட்டு போச்சுல, இப்ப கிடையாது. நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, நல்ல வேலை, அனுகூலமான வேலை, நல்ல ஒரு சூப்பரான வேலை யாரு கிடைக்க போகுது? விருச்சிக ராசி கிடைக்க போகுது தெரியுங்களா? எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. எதிர்பார்க்காத அளவுக்கு டாப்பான வேலை கிடைக்க போகுது விருச்சிகத்துக்கு. அப்ப நல்ல வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு எதிர்கால ஒரு மாற்றங்கள் உண்டு. வேலை உத்தியம் சாதகமா அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். அது நல்ல வேலையா வருது. அது எப்படிப்பட்ட வேலை? நல்ல வேலையா வருது. ஏன்? செவ்வாய் பகவான் யார்? சுக்கிர பகவான் பாக்குறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப நல்லா எதிர்பார்த்த வேலை வரும். திருமண பேச்சுக்கள் நிறைய பேர் பேசி முடிச்சு தை மாசம் திருமணம் பண்ணுவாங்க. நிறைய பேர் சொல்றேன். 9ஆம் இடத்துல போயிட்டாவே ஒரு சுபகாரியம் குடும்பத்துல நடந்துடும். ஒன்னும் உங்க வீட்டுல யாராச்சும் வேற யாருக்கும் திருமணம் பண்ணுவாங்க, இல்ல உங்களுக்கு திருமண பேச்சு பேசி தை மாசம் திருமணம் பண்ணுவாங்க. அது மாதிரி அமைப்புனா இருக்கு. நிறைய பேர் இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடிவுக்கு வருங்க. நிறைய பேருக்கு, நிறைய பேர் இந்த மருத்துவத்துறை, நிறைய பேர் விருச்ச லக்கணம் விருச்ச ராசி தான். மருத்துவத்துறைக்கு ஸ்பெஷல் இவங்க தான். இந்த ராசியை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, மருத்துவம், இந்த கடுமையான உழைப்பு, இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நீங்க இருப்பீங்க, பயங்கரமா இருக்கும். ITI field, share marketing, commission agency நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்ப டைம் நல்ல டைமா இருக்கு. இப்ப பாத்துக்கிட்டு தை மாசம் பூஜை பண்ணி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. புதுசா தொழில் பண்ணக்கூடிய சூப்பரா இருக்கும். மார்கழி மாசம் இறைவனை வேண்டி சாமி வழிபாடு பண்ணிட்டு தை மாசத்துல ஆரம்பிங்க, நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே இந்த மார்கழி மாசம் பிளான் பண்ணி தை மாசம் வாங்கக்கூடிய யோகம் வரும் பாருங்க. உங்களுக்கு மட்டும் வரும் பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு பாருங்க. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து சாதகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து சாதகமா வரும். பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், திருமண பேச்சுக்கள் இதெல்லாமே சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு.
இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்குது. எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றிகள். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காது, இதை வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நிறைய பேருக்கு சாதகமா வந்துடும், பயப்படாதீங்க. நல்ல வேலை, அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை, எதிர்பார்த்த விட டாப்பான வேலை கிடைக்க போகுது. அரசாங்க வேலை, அரசாங்க தொடர்பு, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு அனுகூலமா இருக்குது. மாணவர்கள்லாம் எந்த ஒரு கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு. என்னை பொறுத்தவரை விருச்சகத்துக்கு படிக்காத குழந்தையோட படிப்பு கல்வி நல்லா இருக்கு. இது கோச்சார கிரகம் நல்லா இருக்கு. ஜாத தசாபதி நல்லா இருந்தா போதும். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே விருச்சக ராசி, அதனால சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரியும் கிடைக்குமா கிடைக்காதா, பெருங்கொண்ட பணம் கிடைக்குமா கிடைக்காதா, கண்டிப்பா பெருங்கொண்ட பணம் இப்ப கிடைக்கும். அதே ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, கண்டிப்பா லாட்ரி ஒன்றும் வரப்போகுது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக தசாபதி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். வெளிநாட்டுல ப்ரொமோஷன் எதிர்பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர் வேலைக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தாலும் சரி, எல்லாமே சாதகம் வரது வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. ரொம்ப பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், எப்போதுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இனிமே பாருங்க, சூப்பரா இருக்கு லைஃப்ல. குடும்பம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. எந்த விதமே தடையே கிடையாது. தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். என்னை பொறுத்தவரை விசாகத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகங்கள், திருமண பேச்சுகள், இது எல்லாமே பேசி முடிச்சு திருமணத்தை தை மாசத்துல பண்ணுவாங்க பாருங்க. அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்குது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. மெயினா நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், எங்க எல்லாத்துக்குமே டைம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து விசாகத்துக்கு அப்புறம் அனுசனத்துல பிறந்தவங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது நீங்க தான். நல்ல உழைப்பாளிகள், உழைக்க தெரிஞ்சவங்க நீங்க தான். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இனிமே கிடைக்கும். சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு நல்லது. 4ஆம் இடத்துல 4ல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளியூர், வெளிநாடு எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை, விபரீத ராஜயோக பாதை. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே சரி. இதுல ஒரு கெட்ட பலனே உங்களுக்கு கிடையாது. நிறைய நல்ல பலன் தான் உங்களுக்கு இருக்கு, பாத்துக்குங்க. அதாவது இந்த அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு சுப செலவு, சுபகாரியம் தேடி வரும். ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குவீங்க, ஏதாச்சும் ஆடம்பர பொருளோ, ஏதாவது ஒரு நல்ல ஒரு அழகான பொருளோ, ஏதாச்சும் குடும்பத்துக்காக ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ண போறீங்க. காரு, பங்களா, இது எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அனுசரத்துல கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பர் வாழ்க்கை. இனிமேதான் நீங்க நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். வேலையில மாத்திட்டீங்களா மாத்தலையா? கண்டிப்பா மாத்துவீங்க. வேலை உத்தியோகம் மாற்றம் வரும். வேலை உத்தியோகத்துல ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர் ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கலர் சார்ந்த விஷயங்கள், ஒரு கமிஷன் ஏஜென்சி ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதாவே. அதாவது பேச்சால சம்பாதிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் உங்களுக்கு பாத்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். உங்களுக்குன்னு தனி ஒரு மரியாதை அந்தஸ்து இந்த மாசத்துல கிடைக்கும். மார்கழி மாசத்துல கேட்ட நட்சத்திரத்தை பொறுத்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம்.
வரக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள் வரக்கூடிய மார்கழி மாதம் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.